ஆண்டுக்கு ஒரு முறை நம்மளுக்கு ஏதாவது சோகமான காட்சி கஷ்டங்கள் வரும்போது இந்த கண் நனையும். எப்பயாவது ஒரு முறை இந்த மூக்கு நனையும், சலதோஷம் பிடிச்சி. ஏதாவது காதில் தண்ணின்னு போயிடுச்சுன்னா காது எப்பயாவது ஈரமாகி காது நனையும். ஆனால் இருபத்தாறு நேரம் நனையக்கூடிய ஒரு உறுப்பு மனுஷங்கிட்ட இருக்குது, அதுதான் நாக்கு. எதுக்காக இருபத்தாறு மணி ஈரத்திலே அந்த உறுப்பு இருக்குன்னா, உன் வாயிலிருந்து வர்ற வார்த்தை ஈரமிக்க வார்த்தையாகவும் மற்றவனை குளிர வைக்கிற வார்த்தையாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதுக்காகத்தான் வள்ளுவர் குரலே அழகான குரல், இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்க்கவும். சார் உள்ளே என் மருமையும் தான் படுத்திருக்காரு, ஒத்த வார்த்தை ஆ வெளியே போய் அப்படி எதுக்கு அழிய போனா ஐம்பது ரூபா ஆப்பிள் வாங்கிட்டு நின்றுக்கிட்டே இருப்பேன். உள்ளே விட்டால் குபீர்னு ஒரு வார்த்தையை சொல்லி டப்புன்னு மூச்சடைச்சுன்னா என்ன செய்யறது? போயிட்டு படுத்திருப்பார். மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? இருக்கேன் மாமா, இருக்கேன். அப்படியா? நான் அப்போதே காலையில் வந்துட்டேன் மாப்பிள்ளை. உள்ளே வரும்போது ஒரு டெட் பாடி ஒன்று தூக்கிட்டு போனாங்க, நீ தான் நினச்சேன்.